Hi friends, welcome to Jerry collection. Jerry கலெக்ஷனில் இன்றைக்கி பார்க்க போகிறது நைட்டி தான். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாங்களா? இன்றைக்கி பார்க்க போகிறது வந்துட்டு 199 நைட்டி பார்க்க போகிறோம். XL, XXL. First பார்க்க போகிறது வந்து நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக், காலர் வச்சது. எக்ஸ்எல்லே காலர் டைப்புங்க. காலர் இருக்குது, ஜிப் இருக்குங்க. காலர் இருக்குது, ஜிப் இருக்குங்க. நல்ல லென்த் வந்து ஃப்ளோர் லென்த் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. கிளாத் வந்து நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்குங்க. பாருங்க, நல்லா தெரியுதுங்களா? நல்ல ஒரு க்ரீன் கலரில் அங்கங்கே ஃப்ளவர் போட்டிருக்கு. சூப்பராக இருக்குங்க கிளாத்து. வெறும் 199 மட்டும்தான். XL size. யாருக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட ஆர்டர் புக்கிங் இருக்கு இல்லைங்களா, 7200422577ங்கிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 3 பீசஸ் எடுக்கும்போது இன்சைட் தமிழ்நாடுக்கு வந்து உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு 50 ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. காலர் வச்சுருக்குங்க, எக்ஸல். நெக்ஸ்ட் வந்துட்டு அதிலே கலர் சேஞ்சுங்க. நல்ல ஒரு டார்க் கலர், சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க. நிறைய பேர் காலர் கேட்டுட்டு இருந்தீங்க, நல்லா இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. லுக்கு நீட்டாக இருக்குங்க. ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கு. யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது வந்து லைட் கலர். நல்ல ஒரு கிரே கலர் மாதிரி அதில் ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கு. லைட் கலர், XL size, வெறும் 199 மட்டும்தான். சூப்பராக இருக்குங்க ஃபேப்ரிக். நெக்ஸ்ட் அதிலே சின்ன சின்ன சேஞ்சஸ். ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே சின்ன ஃப்ளவர் மட்டும் சேஞ்ச் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலரில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் லைட் கலருங்க. லைட் ஷேடில் இருக்குது. லைட் கலர் விரும்புகிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். எக்ஸல் வெறும் 199 மட்டும்தான். நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக். இங்கே பாருங்கள், இந்த நைட்டி பாருங்கள், லைன்ஸ் வந்து கிராஸாக போட்டிருக்காங்க. பைப்பிங் இருக்குது, ஜிப் இருக்குது. நெக் பாருங்கள், பின்னாடி சின்னதாக ஒரு பா நெக்கு. ஃபேப்ரிக் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன். எக்ஸல்ங்க, பாக்கெட் இருக்குது. லைன் பாருங்கள் எவ்வளோ கிராஸ் கொடுத்துருக்காங்க. டிசைன் ஃபுல்லாக சேம் அதே தாங்க. எக்ஸல் வெறும் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் கலர். அதில் பாருங்கள் ப்ளூ கலரில் அங்கங்கே லீஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க டிசைன். ஃபேப்ரிக்கும் அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக். ஃபுல் வியூங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது லைட் பிங்க் கலர் மாதிரி, பிங்க் கலர் ரெட் கலர் கலந்த ஒரு கலர் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது. கலர் சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் வெறும் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது லைட் ப்ளூ கலர்.
இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. காலர் இருக்குது, பைப்பிங், ஜிப் இருக்குங்க. முன்னாடி பாருங்களேன், ஒரு சின்னதாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் பாருங்கள், ஸ்லீவ் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக இருக்குது. நல்லா அழகாக இருக்குது ஸ்லீவ். இந்த ஸ்லீவும் இங்கே இங்கே இருக்கிறதாங்க இதோட ஸ்பெஷல். நல்லா இருக்குங்க. இது நடுவுல எல்லாம் டாட் டாட்டாக கொடுத்துருக்காங்க டிசைன். சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் நல்லா இருக்குது. எக்ஸல் வெறும் 199 மட்டும்தான். 3 பீசஸ் எடுக்கும்போது இன்சைட் தமிழ்நாடு உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க. Next one blue colour, grey and blue. நடுவில் ரெட் கலரில் அங்கங்கே டிசைன் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. எனக்கு சிம்பிளாக தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம காமிக்கிற பீஸ் எல்லாமே எனக்கு சிம்பிளாக தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்ற பீஸுங்க. பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, 7200422577ங்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நல்லா பைப்பிங் கொடுத்துருக்காங்க, காலர் நெக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்துட்டு ரெட் கலர். இதுலேயும் சேம் பைப்பிங்க, ஜிப் இருக்குது, ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குங்க. இதோட ஃபுல் வியூங்க. XL 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் வந்து ரெட் கலர். சூப்பராக இருக்குங்க. டிசைன் பாருங்கள், நெக் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நைட்டி ஃபுல்லாக அதே தாங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குங்க. XL வெறும் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்துட்டு pink colour, blue and pink combination. இதோட நெக் வந்து டைட்டானிக் நெக் மாதிரிங்க. இங்கே பாருங்கள், பைப்பிங் இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பைப்பிங் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்டாக பைப்பிங் கொடுத்துருக்காங்க. XL வெறும் 199 மட்டும்தான். பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்துட்டு ப்ளூ அண்ட் பிளாக் காம்பினேஷன். இது டிசைன் பாருங்கள், நெக் டிசைன் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பைப்பிங் கொடுத்துருக்காங்கங்க. XL வெறும் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு க்ரீன் கலர். நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் ஒயிட் கலர் ஃப்ளார் போட்டதுங்க. நல்ல ஒரு டார்க் கலரில் ஒயிட் கலர் ஃப்ளார்ஸ் போட்டிருக்குங்க. நைட்டி ஃபுல்லாக சேம் அதே டிசைன் தான். சூப்பராக இருக்குங்க. XL வெறும் 199 மட்டும்தான். லென்த் நல்லா ஃப்ளோர் லென்த் இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே லென்த் இருக்குது, நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குது. யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம க்ரீன் கலர் பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே பர்பிள் கலர் நல்லா இருக்குங்க. நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங் அழகாக இருக்குங்க. யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. அதிலே next one colour changes, red colour. இதில் 3 கலர் அவைலபிள்ங்க. Green, purple and red colour. யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது வந்து நல்ல ஒரு லைட் கலருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
சின்ன சின்ன லீவ்ஸ் எல்லாம் டிசைனாக கொடுத்துருக்காங்க. நைட்டி ஃபுல்லாகவே சேம் அதே தாங்க. பாக்கெட் இருக்குங்க, ஜிப் இருக்குது, பைப்பிங் டைப். யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது வந்துட்டு red colour, black and red, black and red combination. அதில் ஒயிட் கலர் அங்கங்கே ஃப்ளார்ஸ் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நெக் டிசைனும் நல்லா இருக்குங்க. Piping type. XL வெறும் 199 மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 3 பீசஸ் எடுக்கும்போது இன்சைட் தமிழ்நாடு உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா 50 ரூபாய் சார்ஜஸ் வருங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், நல்லா black and green combination. Neck பாருங்கள், front and back neck piping கொடுத்துருக்காங்க. பாக்கெட் இருக்குங்க. எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நல்ல ஒரு டார்க் கலர். சூப்பராக இருக்குங்க. இது நீட்டாக இருக்குது. சிம்பிளாக விரும்புகிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. இதில் அந்த டிசைன் தாங்க ஹைலைட், அழகாக இருக்குங்க. நல்லா பாருங்கள். நைட்டி ஃபுல்லாகவே சேம் அதே டிசைன் தாங்க. பாக்கெட் இருக்குது. எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்துட்டு க்ரீன் கலர். க்ரீன் கலரில் ஃபுல்லாக நைட்டி ஃபுல்லாகவே டிசைன் இருக்குது. எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. அதிலே கலர் சேஞ்ச். ஃபஸ்ட்டு பார்த்தது க்ரீன், இப்போ பார்க்குறது வந்து நல்ல ஒரு பிங்க் கலர். பிங்க் கலர். யாருக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, 7200422577ங்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 3 பீசஸ் எடுக்கும்போது இன்சைட் தமிழ்நாடு உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா 50 ரூபாய் வருங்க. நம்மளோட Jerry collection உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு XXL. Same அதே ரேட்டு தாங்க, ரேட் சேஞ்சஸ் இல்லை. 199 தான் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்லும் 199 தான். வாங்க பார்க்கலாம். இது நல்ல ஒரு டிசைன் சூப்பராக இருக்குங்க. சென்டர் மட்டும் ஃபுல்லாக டிசைனுங்க. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு குர்த்தி மாதிரி இருக்குது. நல்ல ஒரு குர்த்தி மாதிரி இருக்குங்க. சென்டர் மட்டும் ஃபுல்லாக டிசைன் இருக்குங்க. சைடில் பாருங்கள், இந்த ரெண்டு சைட்லேயும் நம்ம சாரீஸ்ல எல்லாம் டிசைன் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டிசைன் இருக்குங்க. நல்லா லைன்ஸ் போட்டு அதில் டிசைன் இருக்குங்க. ரெண்டு சைடும் சேம் அதே தாங்க. பாக்கெட் இருக்குங்க. பைப்பிங் டைப் சூப்பராக இருக்குங்க. XXL வெறும் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது mustard colour. Mustard colour and red colour combination. XXL தான், ஆனால் நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. XXL 199 மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. 3 பீசஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா 50 ரூபாய் சார்ஜஸ் வருங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நல்ல ஒரு ப்ரௌன் கலர். ப்ரௌன் கலரில் நல்ல டிசைன் இருக்குங்க. ஃபுல்லாகவே டிசைன் இருக்குது.
பாக்கெட் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரெட் கலர், டைட்டானிக் டைப்புங்க அது. அதில் ஃபுல்லாக டிசைன், நல்ல ஒரு சாண்டில் கலரில் டிசைன் இருக்குங்க. ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் வர்றது நல்ல ஒரு டார்க் கலர். டார்க் கலரில் பிங்க் கலர், சாண்டில் கலர், அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கலந்துருக்குங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க. ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குது. பாக்கெட் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். நம்ம ஜெரி கலெக்ஷனில் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே 199 மட்டும்தான். ஓகேங்களா? பிடிச்சிருந்தது, நம்ம சேனல் பிடிச்சிருக்கு, நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது பாருங்கள், இது சூப்பருங்க. ப்ரௌன் கலரில் நல்லா டிசைன் கொடுத்துருக்காங்க. லீஃப் கொடுத்துருக்காங்க. லீஃப் வந்து green leaf, pink colour, yellow colour, இந்த மாதிரி கலர் கலராக லீஃப் கொடுத்துருக்காங்க. பாக்கெட் இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு மஸ்டர்ட் கலர். டபுள் எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். சூப்பராக இருக்குங்க ஃபேப்ரிக். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, 7200422577ங்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பர்பிள் கலர். பர்பிள் கலரில் நல்ல ஒரு ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ கிட்ட பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நெக்கு பைப்பிங் டைப்புங்க. பைப்பிங் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். அதிலே கலர் சேஞ்ச். ஃபஸ்ட்டு பார்த்ததுலே colour change, red colour. First பார்த்தது பர்பிள் கலர், இப்போ பார்க்குறது ரெட் கலர். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்துட்டு நல்ல ஒரு blue colour. Blue colour combination. Lines கொடுத்துருக்காங்க, டாட் கொடுத்துருக்காங்க. நெக்கும் சூப்பராக இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் 199 மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல்ங்க. நல்ல ஒரு லைட் கலருங்க. லைட் கலரில் அங்கங்கே டார்க் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மீதியெல்லாம் சின்ன சின்னதாக டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக் பாருங்கள், எவ்வளோ அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்கன்னு. இதோ ஜிப் இருக்குங்க. Piping model. Triple XL just 240 மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் ஜஸ்ட் 240 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்துட்டு இது 2-3 வாட்டி கேட்டு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். யாருக்கு இது கேட்டு இல்லைன்னு சொல்லியிருப்போம் இல்லைங்களா, அவங்க வந்து திரும்ப புக்கிங் எடுத்துக்கோங்க. இது சூப்பராக இருக்குங்க. சைடு பாக்கெட் இருக்குது, டிசைன் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. லுக் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. பாக்ஸ் டைப் கொடுத்துருக்காங்க. லைனாக சின்ன சின்னதாக ஒயிட் கலரில் டாட்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. XXXL வெறும் 240 மட்டும்தான். 3 பீசஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ தமிழ்நாட்டுக்குள்ளார. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 50 ரூபா வருங்க. நெக்ஸ்ட் வந்து சென்டர் மட்டும் பாருங்கள், சென்டர் மட்டும் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க. டைட்டானிக் டைப்பில் இருக்குது நெக்கு. சூப்பராக இருக்குங்க. XXXL just 240 மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இது பாருங்கள், பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்கில் சின்னதாக ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்து ஹேண்டுக்கு வந்து நல்ல கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்த கலரு இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. பாக்கெட் பாருங்கள், பாக்கெட்டுக்கு, ஹேண்ட் ஸ்லீவுக்கு, ஃப்ரண்ட் நெக்குக்கு மூணுக்கும் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? நடுவில் பாருங்களேன், சின்ன சின்னதாக அங்கங்கே டிசைன்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் நல்லா இருக்குது. XXXL just 240 மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து கிரே கலர். கிரே கலரில் பாருங்களேன், அது பாருங்கள் எப்படி இருக்குது டிசைன் பாருங்கள். நெக்குக்கு டிசைன் பாருங்கள். இங்கே மட்டும் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்களேன், லேஸ் ஒர்க் மாதிரி இருக்குது. நம்ம ப்ளவுஸ்லாம் வைப்போம் இல்லைங்களா, லேஸ் ஒர்க் அந்த மாதிரி இருக்குது. பைப்பிங் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. சென்டரில் டிசைன், இந்த ரெண்டு பக்கமும் சாரீஸ்க்கு வர மாதிரி வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கான்ட்ராஸ்டாக இருக்குது. பாக்கெட் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. XXXL just 240 மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் மாதிரி கலந்த காம்பினேஷன். ஆனால் க்ரீன் இல்லை, லைட்டாக அந்த கலர் ஷேட் இருக்குது. பிளாக் கலரில் அங்கங்கே டிசைன்ஸ் இருக்குது. ப்ளூ கலர், பிளாக் கலரில் ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க. XXXL just 240 மட்டும்தான். சைடு பாக்கெட் இருக்குது, ஃப்ரண்ட் பாக்கெட் இல்லை, சைடு பாக்கெட் இருக்குது. யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, 7200422577ங்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்துட்டு purple colour, light purple colour. Piping டைப்புங்க. Piping கொடுத்துருக்காங்க. நெக்குக்கு வந்து பைப்பிங். மற்றபடி ட்ரெஸ் எல்லாமே டிசைன்ஸ் இதே தான். XXXL just 240 மட்டும்தான். நெக்ஸ்ட் அதிலே கலர் சேஞ்ச். ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே colour change, red colour, red colour sandal colour combination சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு பிங்க் கலர், நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் ப்ளூ கலரில் ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க. Pink and blue.
பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்து ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் ஜஸ்ட் 240 மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. அதிலே colour change, green colour. Green colour first பார்த்தது பிங்க்கு, இப்போ பார்க்குறது வந்து க்ரீன் கலர். அதுக்கு அடுத்து வந்துட்டு நல்ல ஒரு கலர் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ட்ரெஸ்ஸுமே இன்றைக்கி அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு ஒயிட் கலரில் அங்கங்கே டிசைன்ஸ் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க. டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் ஜஸ்ட் 240 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்துட்டு ஃப்ளவர்ஸ் வந்து நல்ல ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்கங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நெக் டிசைன் பாருங்களேன் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு, சூப்பராக இருக்குது. பைப்பிங் கொடுத்துருக்காங்க, ஜிப் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் ஜஸ்ட் 240 மட்டும்தான். நல்லாவே பெருசாகவே இருக்குங்க கிளாத்து. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். லென்த்தும் நல்ல ஃப்ளோர் லென்த் இருக்குங்க. பயப்படவே வேண்டாங்க பத்துமா பத்தாதான்னு. ட்ரிபிள் எக்ஸ்எல் ஜஸ்ட் 240 மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன், இது நல்லா ஃப்ளார்ஸாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஒயிட் கலர், ப்ளூ கலர், எல்லா கலர் காம்பினேஷன்லையும் கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் ஜஸ்ட் 240 மட்டும்தான். யாருக்கு எது பிடிச்சிருக்கோ அவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர் சேஞ்ச், லைட்டாக கலர் சேஞ்ச். ட்ரிபிள் எக்ஸ்எல்ங்க ஜஸ்ட் 240 மட்டும்தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வந்து 199ங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து ஜஸ்ட் 240 மட்டும்தாங்க. யாருக்கு எது பிடிச்சிருக்கோ அது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, 7200422577ங்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அது நான் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? சரிங்களா? இன்னைக்கு இதோட முடிஞ்சதுங்க. நாளைக்கு வேற ஒரு கலெக்ஷனோட உங்களை பார்க்க வரேன். டாடா, பபாய். Jerry collection மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகே.